ராயன் படத்துல தனுஷ் சார் ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரிக்டா இருக்கிறதால தப்பு பண்ணும்பொழுது திட்டுறதாலேயோ இல்லை அவங்கள மிரட்டுறதாலேயோ இல்லை அவங்கள அது மிரட்டும் போது அது அசிங்கம் நினைக்கிறதாலேயோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சொந்தம், ஒரு ரத்த சொந்தமே எப்படி போகுது அப்படின்ற மாதிரி வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் புரிஞ்சு வேணும்னாக்கா நம்ம தப்பு பண்ணும்போது அதை சரி செய்யறதுக்கு நமக்காக ஒருத்தவங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா அவங்க கடவுளுக்கு மேல ஒரு மனுஷன். ஏன்னாக்கா நம்ம செய்யற தப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு எல்லாருமே தப்புன்னு சொல்லவும் மாட்டாங்க. நம்ம தப்பை திருத்துறதுக்கு எல்லாரும் கூட டிராவல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தப்பை சொன்னா தப்பா எடுத்துப்போம், எல்லாம் பயப்படுவாங்க. அதையும் தாண்டி நம்ம தப்பை ஒருத்தவங்க நமக்கு அழுத்தி சொல்றாங்க, நம்ம தப்பு செய்யும் போது நம்ம திட்டுறாங்க, மிரட்டுறாங்க, நம்மளை கத்துறாங்க, நம்ம மேல கோவப்பட்டு உரிமையோட எல்லாமே பண்றாங்கனாக்கா அவங்க அவ்வளோ சரியானவங்க, அவ்வளோ நல்லவங்க. தயவு செய்து அப்படிப்பட்ட ஒரு உறவை விட்டுறாதீங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவை தப்பா எடுத்துக்காதீங்க. அப்படிப்பட்ட உறவை தப்புன்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க. நம்ம தப்பை திருத்தத்துக்கு வந்த அவ்வளோ பெரிய ஒரு ஹியூமன் பீயிங் எந்த உறவாலும் இருக்கலாம். அது கூட பிறந்தவங்க, நம்ம கூட பழகுறவங்க, ஃப்ரெண்ட் சர்க்கிள், ஃபேமிலி, எதுவாக இருக்கலாம். தயவு செய்து அப்படிப்பட்ட ஒரு உறவை தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க நமக்காக வந்தவங்க, விட்டுறாதீங்க.